அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். அனைத்து போட்டித் தேர்வுக்கு பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் வணக்கம். இது உங்கள் Kallarnadu academy. இப்போ பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் பேசிஸ் தான், ரெகுலர் பேசிஸ் தான். 4660 sub inspector vacancy, சரிங்களா? SI அண்ட் கான்ஸ்டபிள் போஸ்ட் ரெண்டுமே மெர்ஜ் பண்ணி போடுறாங்க. sub inspector வேகன்சிக்கு வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே போல் வந்து கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 10th pass பண்ணியிருந்தால் போதும். 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தாலே போதுமானது. போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா. இதில் ஸ்டார்டிங் டேட் பார்த்திங்க அப்படின்னா 15/4/2024. அப்ளிகேஷனோட ஸ்டார்டிங் டேட் 15/4/2024, அதாவது அடுத்த மாதம். இது மார்ச், ஏப்ரல் 15 உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். அதே போல் மே 14, 2024 வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் மோடு எல்லாமே ஆன்லைன் மோடு தான். உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் பார்க்கணும் அப்படின்னா www.rrbchennai.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் 15ஆம் தேதியிலேருந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் ஒரு காவல்துறையில் ஒரு அதிகாரி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம Kallarnadu அகாடமியில் தாராளமாக வந்து இணைஞ்சிக்கோங்க. உங்களுக்கான தங்கும் இடம், உங்களுக்கு இப்போ அகாடமிக்கு அதாவது பாடங்கள் நடத்தக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து கட்டணம் இல்லாமல், முழுவதும் கட்டணம் இல்லாமல் சொல்லித்தராங்க. அதே போல் வந்து உடற்பயிற்சி வகுப்புகளும் உங்களுக்கு கட்டணம் இல்லாமல் சிறப்பான முறையில் வந்து சொல்லி தந்துட்டுருக்காங்க. காக்கி சட்டை அணிய வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் தாராளமாக வந்து இணைந்து கொள்ளுங்கள், சரிங்களா? மேலும் தொடர்புக்கான நம்பர் வந்து 8680050012. வாட்ஸ்அப் தொடர்புக்கு 8098681426. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் ரெண்டாவது சொன்ன நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாலும் சரி தான். வந்து நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி தான். இது நம்ம மதுரை மாவட்டம் பிஎம்டி காலேஜில் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? முற்றிலும் இலவசமாக நடந்துகிட்ருக்கு. பிஎம்டி காலேஜ் மற்றும் Kallarnadu academy இணைந்து நடத்தும் போட்டித் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகள். தாராளமாக இணைந்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.